அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல உங்க விரயஸ்தானத்துல நீச்சமா இருந்தார். இப்போ உங்க ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதியே உங்க ராசிக்கு வந்தமர்ந்த காரணத்தினால நல்ல ஒரு மாற்றங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சூரியனுடைய வீட்டுல செவ்வாய் வந்திருக்கார். செவ்வாயும் சூரியனும் கலந்த ஒரு சேர்க்கையா இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டம் கொஞ்சம் விறுவிறுப்பா செயல்படுவீங்க. நல்ல திடீர் முடிவெடுக்கிறது, சொன்ன உடனே ஒரு வேலையா டக்குன்னு செஞ்சு முடிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். பல ஆண்டுக்கு பிறகு சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய ஒரு நேரம் இது. எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் நல்ல ஆளுமை திறன் இருந்தும் எல்லாமே அடங்கி போய் இந்த சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய உறவினர்கள் கிட்ட, தன்னை சார்ந்த நண்பர்கள் கிட்ட ஒரு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை இந்த இரண்டு மாதங்களுக்கு ஒரு வேற்று பாதையா, ஒரு மாற்று பாதையா இருக்கக்கூடிய நேரமா தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. யாரை பத்தியும் எதையும் யோசிக்காம நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கக்கூடிய ஒரு நேரம் இது. செல்ஃப் டெவலப்மெண்ட்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டம். சிம்மராசி அன்பர்களுடைய குணமே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு முடிவெடுத்து சட்டுன்னு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். யாரு என்னன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இது தப்புன்னா தப்பு, கரெக்டுனா கரெக்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களை உடையவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு வரணும்னா கரெக்டா வரணும், வரலன்னா அந்த விஷயத்தையே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த ப்ராஜெக்டையே கூட கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் அபரிவிதமா இருக்கும். இவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்கெல்லாம் இவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டிசிப்ளின் எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அந்த டிசிப்ளினும் அந்த கட்டமைப்பும் கடந்த காலகட்டங்கள்ல எல்லாமே அவிழ்ந்து போச்சுன்னு தான் சொல்லணும். எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன், இதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது. நான் டிசிப்ளினா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? என்னை சார்ந்தவர்களும் என்னை சுற்றி இருக்கவங்களும் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் சில தோல்விகளை சந்திச்சு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மீண்டும் கிரகங்கள் அந்த பழைய குணங்கள் வெளிவரக்கூடிய டைமா இந்த காலகட்டம் இருக்கும். செவ்வாய் பெயர்ச்சியினால சுறுசுறுப்பா இருப்பீங்க, எல்லாத்துலயும் பஞ்சுவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க. படுத்துட்டு இருந்த தொழிலை கூட நல்ல முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஜாம்பவானா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அந்த தொழில்ல நிறைய கடன் வாங்கி கடந்த காலகட்டங்கள்ல அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. இப்போ உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு ஒரு மனசலசலப்பு இருக்கத்தான் செய்யும். ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கேதுங்கிறவர் ஞானக்காரகன். எப்பயோ செஞ்ச தப்புக்கு இப்போ உங்களுக்கு தண்டனை கொடுக்கிறாரோ கடவுள், அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்களை எல்லாம் உங்களுக்கு அதிகமா இந்த காலகட்டத்துல கொடுக்கும். அது எல்லாமே நிவர்த்தியாக கூடிய ஒரு டைம் தான் இது. அந்த குற்ற உணர்ச்சியோடு சேர்ந்து சில சுறுசுறுப்பான நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இந்த செவ்வாய் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி. அப்படி இருக்கும்போது சொத்து வாங்குவதில் அதிக முனைப்போடு இருப்பீங்க. தாயோடைய உடல் நலத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. சில ஆடம்பர தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சுகபோக வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை வாழ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா பிடிக்கும். சுகபோக சொகுசு வாழ்க்கை வாழறதுக்குண்டான கட்டமைப்புகளை இந்த காலகட்டத்துல நீங்க மேற்கொள்வீங்க. சில பேருக்கு குழந்தை பாக்கியத்துல இந்த காலகட்டத்துல சில தடங்கல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகளால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனா அதுக்கெல்லாம் பெருசா பயப்பட மாட்டீங்க. ஒரு சிலருக்கு குழந்தைகளால சில ஏமாற்றங்கள், குழந்தைகளால மனசுல சில சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் உங்க பேச்ச கேட்காம இருக்கலாம். அவங்க சில நேரங்கள்ல உங்களை எதிர்த்து பேசலாம். இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கும். இந்த செவ்வாய் சிம்மராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் கூட. பாக்கியாதிபதி உங்க ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் கலந்தே இருக்கும். நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் கிடைக்கும். திருமண உறவுல ஒரு மனமுறிவை கொடுத்தவங்களுக்கு, ஏற்கனவே டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன், நீண்ட காலமா அது இழுபறி நிலையில இருக்கு, எப்பதான் எனக்கு விவாகரத்து கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல விவாகரத்து சீக்கிரமா கிடைத்து அது மூலமா உங்களுக்கு மறுமணமும் இருக்கும். அதாவது விவாகரத்தும் அதோட இணைந்த மறுமணமும் இணைந்தே இருக்கும். நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். தடை வந்து தடைக்கு பின் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். துன்பத்தோட சேர்ந்த ஒரு நன்மைகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கிடைக்கும். நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில இந்த செவ்வாய் ஏற்படுத்துவார். புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசா சொத்து வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மாற்றம் செய்யறது, இதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். இடமாற்றம் செஞ்சா இந்த காலகட்டத்துல வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது மிக சிறப்பா இருக்கும். ஏன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் நீங்க இருந்த இடத்துலயே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மன சஞ்சலத்தை கொடுப்பார். அதனால இடமாற்றம் செஞ்சீங்கன்னா நல்ல முன்னேற்றம்ங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.